நாற்பதாவது அத்தியாயத்துல இருபது இருபத்தி ஒண்ணுல வந்து அல்லாஹ் சொல்றான், நிச்சயமாக அவர்களிடம் அவர்களின் ரசூல்கள் தெளிவான அத்தாட்சிகளுடன் வந்தார்கள், ஆனால் அவர்கள் நிராகரித்தனர். அந்த ரசூல்களுடைய உம்மத்து என்ன பண்ணுச்சு? நிராகரிச்சது. ஆகவே அல்லாஹ் அவர்களை பிடித்தான். நிச்சயமாக அவன் வலிமை மிக்கவன், தண்டிப்பதில் கடுமையானவன் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அந்த சமுதாயத்திட்ட அந்த ரசூலை வந்து அல்லாஹ் அனுப்பிடுவான். அந்த ரசூல் வந்து தேவையான அளவுக்கு தாவா செய்வார். அந்த தாவா வந்து போய்கிட்டே இருக்கும், டைம் லிமிட்டே கிடையாது. அந்த டைம் லிமிட்டை யார் டிசைட் பண்ணுவாங்கன்னா அந்த ரசூல் தான் டிசைட் பண்ணுவாங்க, எவ்வளவு டைம் வரைக்கும் தாவா செய்யணும்ட்டு. அது ரொம்ப அளவுக்கு அந்த ரசூல்கள் ட்ரை பண்ணியிருக்காங்கன்னா, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எடுத்துங்க, தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடம் அவர் தாவா செஞ்சிருக்காரு. இன்னைக்கு ஏன்னா அந்த உலகத்துல அழிக்கப்பட்டுருவாங்க அந்த உம்மத்து அப்படிங்கிறதுனால தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்து தாவா செஞ்சுட்டே இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த முஸ்லீம்ல முன்னூத்தி முப்பத்தி எட்டாவது ஹதீஸ்ல நபிஸ்லாம் சொல்றாங்க, அந்த தாவா போய்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துல என்ன ஆயிரும் அப்படின்னா, நீங்க தாவா செய்யாதீங்க, தாவா செஞ்சீங்கன்னா நாங்க உங்களை கொன்றுவோம், கல்லால் அடிச்சு உங்களை கொன்றுவோம், இல்ல ஊரை விட்டு உங்களை ஒதுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி ரசூல்மார்கள்ட்ட அந்த ஊர் மக்கள் வந்து எதிர்த்து பிரச்சாரம் பண்ணி அறிவிச்சிருவாங்க. இருபத்தி ஆறாவது அத்தியாயத்துல நூத்தி பதினஞ்சு நூத்தி பதினெட்டாவது வசனத்துல வருது, நூஹே நீர் உபதேசிப்பதை நிறுத்தாவிட்டால் நிச்சயமாக கல்லால் அடித்தே நாம் கொல்வோம் அப்படின்னு சொல்லி நூஹ் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து அவங்களுடைய உம்மத்தார் அந்த சமூகத்தார் வந்து அந்த ஸ்டேஜுக்கு வந்துடுறாங்க. போதும் நிறுத்து, ரொம்ப சும்மா எங்களை டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிடுவாங்க. அப்ப அந்த நேரத்துல வந்து அந்த ரசூல் வந்து துவா செய்வார், என் இறைவனே, என்னுடைய சமூகத்தார் நிச்சயமாக என்னை பொய்யாக்கி விட்டனர், ஆகவே நீ எனக்கும் அவர்களுக்கும் மத்தியில் தீர்ப்பளித்திருவாயாக, என்னையும் என்னுடன் இருப்பவர்களையும் காப்பாற்றுவாயாக என்று பிரார்த்தித்தார். அப்ப என்ன சொல்றார் பாருங்க, ஏத்துக்கிட்ட மக்களுக்கு மத்தியில தீர்ப்பளிச்சிரு, என்னையும் என் கூட இருக்கிற மக்களுக்கு என்ன பண்ணிரு, காப்பாத்திரு. அப்பனா அந்த கூட்டத்தை அழிக்க சொல்லி அந்த ரசூல் துவா செய்வார். இதுதான் அந்த துவா. ஒவ்வொரு இறை தூதருக்கும் ஒரு பிரார்த்தனை உண்டு, ஒவ்வொரு ரசூலுக்கும் ஒரு பிரார்த்தனை உண்டு. எல்லா இறை தூதர்களும் அப்பிரார்த்தனையை அவசரப்பட்டு கேட்டு விட்டார்கள். அந்த மக்களுக்கு எதிராக அந்த பிரார்த்தனை வந்து அந்த ரசூல்கள் யூஸ் பண்ணிட்டாங்க. நான் எனது பிரார்த்தனையை மறுமை நாளில் என் சமுதாயத்திற்கு பரிந்துரை செய்வதற்காக பத்திரப்படுத்தி வைத்துள்ளேன். இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற சிறப்பு பாரு, எல்லாரும் எதிரா துவா செஞ்சிருக்கிறாங்க. அந்த ரசூல்மார்கள் அந்த உம்மத்துக்கு எதிரா துவா செஞ்சிருக்காங்க. இந்த உம்மத்துக்காக மட்டும் துவா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ரிசர்வ் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. அதனாலதான் மறுமையில வந்து இவங்களுக்கு பரிந்துரை. சோ ரசூல்லாவுடைய இந்த இடத்துல நம்ம வந்து ஏன் ரசூல்லா மேல சலவாத் சொல்லுவோம், ரசூலா ஏன் நேசிக்கணும், இதெல்லாம் வந்து இந்த காரணம். இதெல்லாம் விட்டு போட்டு ரசூலாவை வந்து இந்த உம்மத் வந்து எந்த அளவுக்கு பின்பற்றாம நம்ம போயிட்டு இருக்கிறோம்.